போர்ல ஜெயிக்கிறதுக்கு மட்டுமல்ல, பிசினஸ்ல ஜெயிக்கிறதுக்கும் வியூகங்கள் தேவை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்துல பிசினஸ்ல ஜெயிக்கிறதுக்கான வியூகங்கள் தெரிந்து கொள்வதற்காக ரேடிசன் ஹோட்டல்ல ஜனவரி முப்பது செவ்வாய்க்கிழமை அன்று Business Success Strategy அப்படிங்கிற தலைப்புல ஒரு பிசினஸ் செமினார் நடக்க இருக்கிறது. எலக்ட்ரிக் பைக்குகளின் முன்னோடியான ஆம்பியருடைய ஃபவுண்டர் ஹேமா அண்ணாமலை தன்னுடைய வெற்றி பயணத்தை நம்மோடு பகிர்ந்துக்க இருக்காங்க. சிறிய அளவில் தொடங்கி இன்னைக்கு ஆயிரம் கோடி நிறுவனமா வளர்ந்துட்டு இருக்க அம்மன் டிஆர்ஒய் ஸ்டீல்ஸ் உடைய எம்டி சோமசுந்தரம் தன்னுடைய வெற்றி அனுபவத்தை நம்மோடு பகிர்ந்துக்க போறாங்க. சிறிய மெஸ்ஸா தொடங்கி இன்னைக்கு பத்து பிரான்ச்சஸ், ஆயிரம் ஊழியர்கள், நூறு கோடி டேர்ன் ஓவர் என மாறி இருக்கிற ஹரிபவன் ஹோட்டலுடைய எம்டி பாலச்சந்தர் தன்னுடைய அனுபவ பாதையை பகிர்ந்துக்க போறாங்க. இருபத்தி நான்காம் வருடத்தை இருபத்தி நான்கு ஸ்ட்ராட்டஜிகளோட வெற்றி கொள்வது எப்படிங்கிறத Idea Plus chairman Krishna Varadarajan நம்மோடு பகிர்ந்துக்க போறாங்க. இரண்டாயிரம் ரூபாய் நுழைவு கட்டணம் உள்ள இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற பதினோராம் தேதிக்குள் முன்பதிவு செய்யறவங்களுக்கு Early Bird ஆஃபரா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் செலுத்தினால் போதும். இந்த தை மாதம் உங்கள் பிசினஸிற்கான வெற்றியுடன் புது வழி பிறக்க எங்கள் வாழ்த்துக்கள்.